Kerala மாநிலத்தில் கைவரிசை காட்டிய கும்பல் Tamilnadu டில் போலீசார் விரட்டி பிடித்தனர்.
யார் இடத்துல வந்து யார் சீனை போடுறது செஞ்சிருவேன்.
நான் உங்களை நம்புறேன்.
செஞ்சுட்டா போச்சு.
குறி வச்சா எற விழணும்.
மொபைல் ஃபோன் யூஸ் பண்றவங்களுக்கு ஒரு எச்சரிக்கை. ஒரு லேட்டஸ்ட் மோசடி வந்திருக்கு. அதை நம்ம வேணும்னா டெலிகிராம் மோசடி அப்படின்னு சொல்லலாம். வாட்ஸ்அப்ல உங்களுக்கு ஒரு மெசேஜ் வரும், இந்த மாதிரி நீங்க இந்த டெலிகிராம் குரூப்ல சேருங்க, உங்களுக்கு நிறைய அட்வான்டேஜ், நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா நிறைய ரிட்டர்ன் வரும், நீங்க சேர்ந்துருங்கன்னு சொல்லுவாங்க. நீங்க என்னதான் இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க போய் டெலிகிராம்ல சேர்ந்துருவீங்க. டெலிகிராம்ல நிறைய பேர் உரையாடிட்டு இருப்பாங்க ஒண்ணுக்கு ஒண்ணு. ஒரு ஆள் சொல்லுவாரு, இந்த மாதிரி நான் வந்து வருமானம் இல்லாம இருந்தேன், வாழ்க்கையில விரக்தி அடைஞ்சிட்டு இருந்தேன், தற்கொலை பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். அப்பதான் சொன்னாங்க ஒரு லட்ச ரூபா நீங்க இன்வெஸ்ட் பண்ணா மாசம் பத்தாயிரம் ரூபாய் கிடைக்கும்னு சொன்னாங்க. நான் ஒரு லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணினேன். இப்போ ரெண்டு மூணு வருஷமா எனக்கு மாசம் மாசம் பத்தாயிரம் கொடுக்குறாங்க. அந்த அஞ்சு லட்ச ரூபா நான் டெபாசிட் பண்ணியிருந்தேன், அது இப்போ ரெண்டு வருஷத்துல இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் ஆயிப்போச்சு வந்திருக்குன்னு சொல்லுவாங்க. நீங்கள் இதை நம்பி ஒரு லட்சமா ரெண்டு லட்சமா டெபாசிட் பண்ணுவீங்க. அதுக்கு பிறகு நீங்க டெபாசிட் பண்ண உடனேயே இந்த பணம் வந்து உங்களுடைய அக்கௌண்ட்ல வந்தாச்சுன்னு சொல்லி ஒரு அத்தாட்சி எடுத்து உங்களுக்கு அனுப்புவாங்க. உங்க மாசம் மாசம் உங்களுக்கு வங்கியில் எவ்வளவு அதிகமா பணம் வந்துட்டு இருக்கு, எவ்வளவு வட்டி வந்திருக்குங்களா அந்த அக்கௌண்ட்ல காட்டிடுவாங்க. இந்த சூழ்நிலையில நீங்க இன்னும் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ண சொல்லுவாங்க. நீங்க இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் ஆன உடனே எனக்கு திருப்பி கொடுங்கன்னு கேட்பீங்க. அது வந்து நாங்க ஃபிஃப்டி லேக்ஸை தான் கொடுப்போம், நீங்க ஐம்பது லட்சம் ஆனவுடனே சொல்லுங்க, பணம் உங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணிடுவோம்னு சொல்லுவாங்க. இன்னொரு இருபத்தஞ்சு லட்சம் கட்டி உடனே ஐம்பது லட்சம் ஆகி போச்சுன்னு சொல்லுவாங்க. பணத்தை திருப்பி கொடுங்கன்னு சொல்லும்போது பணம் வராது. அப்போ உங்களை இந்த டெலிகிராம் குரூப்ல இருந்து அவங்க ரிமூவ் பண்ணி விட்டுருவாங்க.
இல்லை ஏழை இப்படி பண்றியா? ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா, செத்தா பயிலுலா.